Welcome to Mano's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெத்திலி கருவாட்டு குழம்பு. கிராமத்து சைடு எப்படி வைப்பாங்க அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு தேவையானது நெத்திலி கருவாடு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி. தாளிக்கிறதுக்கு வெந்தயம், மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய், உப்பு. கருவாட்டு குழம்பு கூட கத்தரிக்காய் சேர்த்து போட்டோம்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்தரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் எது வேணுமோ சேர்த்துக்கலாம். முள்ளங்கி போட்டாலும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து இப்போது இந்த புளி தண்ணியிலேயே மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள் இதை வந்து கரைச்சி வச்சுக்கலாம். கருவாட்டு குழம்பையே தூக்கலாக நமக்கு கொடுக்குற ஒரு டேஸ்ட் அள்ளி கொடுக்குற மிக முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இவங்க 3 பேர் தான். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு. இதை மூணையும் வந்து நம்ம வந்து இடித்து வச்சுக்கணும். இடித்து வச்சுட்டு உங்களுக்கு தாளிக்கும் போது நான் காமிக்கிறேன். சட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டை இதில் சேர்த்துருங்க. கருவாடு இப்படி போட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா மணமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கருவாடு வந்து கரையாது. நம்ம சாப்பிடும்போது நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கருவாடு இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்தரிக்காயை சேர்த்துக்கோங்க. கத்தரிக்காயை நல்லா வதங்கிட்டுனா டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா வதங்கினதும் இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் பார்த்திங்கன்னா Light House rice brand oil use பண்ணுறேன். இது வந்து வெஸ்டீஜில் கிடைக்கிற ப்ராடக்ட்டு. இது வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வாங்கி கொடுப்பேன். திரும்ப கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு தாளிக்க போகிறோம். ஆயில் சூடானதும் அதில் எடுத்து வச்சுருக்கிற வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். எல்லா குழம்புமே சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து அலாதியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்குறதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பை இதிலேயே நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை புளி தண்ணி கூட கூட சேர்த்து வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு வதங்கணும். இது வதங்கினதும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளி, அது கூட சேர்த்துருக்க மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், அந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியும் இதோட நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இது கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற அந்த கத்தரிக்காயை சேர்த்துக்கோங்க. குழம்பு இறக்க போகிறப்ப தான் நம்ம கருவாடு சேர்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி அது வெந்துருச்சு. அப்போ தான் அது கரையாமல் இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன். குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இதோட இந்த ரா ஃப்ளேவர் பச்சை மணம் போனதும் நம்ம வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சொன்னோம் இல்லையா, வெள்ளைப்பூடு, ஜீரகம், நல்ல மிளகு, இது மூணையும் இடித்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். அதுதான் இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வெள்ளைப்பூடு, ஜீரகம், நல்ல மிளகு இடித்தது சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டது நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கிற கருவாட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்போட கலர் பாருங்கள், இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கருவாட்டை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் அதோட இது கரெக்டாக வரும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க.
கருவேப்பிள்ளையோ கொத்தமல்லியோ வேறு எந்த தழையுமே போட தேவையில்லை. இதோட ஃப்ளேவர் அப்படியே நமக்கு உள் வாங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மழை காலத்தில் அந்த சளி பிடிச்சவங்களுக்குலாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். இந்த சளியெல்லாம் எடுத்துடும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு அழகாக கொதிச்சு வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவாட்டு குழம்பு வாங்க சாப்பிடலாம்.